எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் அரசியல் கட்சி செயலாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கும் இடையிலான சந்திப்பு நாளை நடைபெறவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். தேர்தல் ஆணைக்குழு வளாகத்தில் நாளை காலை இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது. மேலும் பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு அரசியல் கட்சி செயலாளர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் சந்திப்பது இதுவே முதல் முறையாகும். அதன்படி ஒரு வேட்பாளருக்கு செலவிடப்படும் குறைந்தபட்ச தொகையும் நாளை தீர்மானிக்கப்பட உள்ளதுடன் அதன் பின்னர் இது தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்படும். இது தவிர தேர்தலின் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை எல்பிட்டிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று இடம்பெற்றது. இன்று தபால் மூலம் வாக்களிக்க முடியாத வாக்காளர்களுக்கு எதிர்வரும் 18ஆம் தேதி அதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார்.
ඒ වගේම ඇල්පිටිය ප්‍රාදේශ සභාවේ තැපැල් ඡන්දය භාවිතා කිරීම අද දිනේදී සිදු කෙරෙනවා. ඒ අදාළ ආයතනවලදී අද දිනේදී තැපැල් ඡන්ද භාවිතා කිරීමට නොහැකි වන අය සඳහා ඒ 18 වෙනි දින වෙන් කරලා තිනවා තැපැල් ඡන්දය.
மேலும் எல்பிட்டிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக 10 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் 2 சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணம் செலுத்திய போதும் அவற்றில் அங்கீகரிக்கப்பட்ட 8 அரசியல் கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் மாத்திரமே தமது வேட்பு மனுக்களை சமர்ப்பித்திருந்தன. எல்பிட்டிய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் 26ஆம் தேதி நடைபெறவுள்ளது.